முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நான். இன்றைக்கி என்ன வீடியோ? இன்றைக்கி வந்து சூப்பரான கண்டென்ட்டு. எப்படின்னா, நம்ம velmaaral நிறைய பேர் படிக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முக்கியமான துதி, ரொம்ப எளிமையான ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம வாசிக்கக்கூடிய ஒரு துதி இருக்குது. அதை பற்றி சொல்கிறேன். இந்த துதி எனக்கு ஷேர் பண்ண ஒரு சகோதரோட வாழ்க்கையில் அவர் வந்து ரொம்ப சாதாரணமாக சாமி கும்பிட்டுருந்தவர். நம்ம வீடியோவை பார்த்துட்டு velmaaral thiruppugazhலாம் படிக்க ஆரம்பித்து அவர் லைஃப்பில் வந்து அடுத்தடுத்து என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறது பார்க்குறோம். அதில் ஒரு வித்தியாசமான மிராக்கிள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் போடணும். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்க மாதிரி இருந்தால் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய, உங்களுக்கும் உங்கள் வம்சத்துக்கும் நிறைய பயன்பெறக்கூடிய நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அதனால் எதையும் தவறாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தையாவது நம்ம வீடியோ கண்டிப்பாக கொண்டு வரும். ஓகேங்களா? ஓகே, இப்போது இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கலாம் தாராளமாக. இப்போ நம்ம எடுத்தோன்னே வந்து அந்த அதிசயங்கள் என்ன பார்த்துட்டு கடைசியாக நம்ம அந்த துதி பார்க்கலாம். என்னென்னா, இந்த சகோதரர் எனக்கு இப்போது ரீசெண்டாக தான் எனக்கு அறிமுகமானாங்க. ஸோ இவர் லைஃப்பில் வந்து சாதாரணமாக நம்ம எல்லார் போலையும் சாமி கும்பிட்டுருந்த இவர் velmaaral அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சேனலில் வீடியோவில் பார்த்துட்டு அப்புறம் தான் வந்து velmaaral வந்து படிக்க பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ ஆரம்பித்தோமே இவருக்கு வந்து என்னென்னா, velmaaral படிக்கிறவங்க வேல்மாறலோட நிறுத்த மாட்டாங்க. நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா velmaaral விட அதிகமாக இப்போ நம்ம எதை பற்றி பேசுகிறோம்? thiruppugazh பற்றி பேசுகிறோம். thiruppugazh நிறைய அதிசயங்கள் பண்ணிகிட்ருக்கு. இன்னும் நிறையா உங்களுக்கு ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இவருக்கு வந்து thiruppugazh மேலேயும் ஒரு ஆசை வருது. ஸோ அவருக்கு தன்னை போல் வந்து thiruppugazh புக்கும் கிடைக்கிது. அதே மாதிரி வள்ளிமலை சுவாமிகள், அந்த வள்ளிமலை கோயில் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து வந்து பிரசாதம் கிடைக்கிது. அங்கே போகிற மாதிரி ஒரு சந்தர்ப்பமும் நேருது. அதே மாதிரி thiruchendur போனால் திருச்செந்தூரில் எல்லோரும் க்யூவில் நிற்கும் போது இவருக்கு மட்டும் கூப்பிட்டு இவர் கையில் இருக்கிற மாலை வாங்கி murugan கழுத்தில் போட்டு திரும்பியும் அதே மாலையை கொண்டு வந்து இவர் கழுத்தில் போடுறாங்க. அப்படி ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட். அவ்வளோ பேர் ஒரு நாள் கணக்கில் க்யூவில் நிற்கும் போது இவருக்கு அப்படி ஒரு திடீர்னு அப்படி ஒரு ஆசீர்வாதம், அப்படி ஒரு பிளெஸ்ஸிங் முருகர்கிட்ட இருந்து. இது இப்படி வந்து அவருக்கு அந்த velmaaral படிக்க ஆரம்பிச்சோன்னே இவரை தேடி முருகர் வருவதும், இவர் வந்து முருகர் கோயிலுக்கோ அல்லது வந்து ஏதாவது ஒரு ஒரு இந்த thiruppugazh புக்கு இது மாதிரி முருகர் சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்துக்கும் பார்த்திங்கன்னா எல்லாமே ஈஸியாக கிடைக்கிது, ஈஸியாக போக முடியுது. இவருக்கு எல்லாமே வந்து தேடி தேடி வருது. இது வந்து velmaaral படித்தா வந்து நமக்கே தெரியும் இது மாதிரி விஷயங்கள் வந்து ஈஸியாக நடக்கும் அப்படின்னு. velmaaral இது எல்லாத்தையும் பண்ண வைக்கும். velmaaral கூட்டிகிட்டு வரும். முருகரோட அந்த பவரை வந்து velmaaral அழகாக வேலே வந்து எடுத்து கொண்டு வந்து நம்ம கையில் கொடுக்கும். அதுதான் வேல்மாறலே ஸ்பெஷல். இது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் வந்து இவர் பூஜை பண்ணும்போது முருகர் படம் அவரை வந்து அவர் முருகர் படத்தை பார்த்துட்டே velmaaral படிக்கும்போது அந்த படம் படத்தில் உள்ள முருகர் இவரை பார்த்து கண் இமைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. அது உண்மையாக ரொம்ப ஆச்சரியம். அவர் வந்து சொல்கிறாரு, சிஸ்டர் இதெல்லாம் உங்களால் தான், நான் சொல்கிறது எதுவுமே பொய் இல்லை, பொய் இல்லை, பொய் இல்லை. முருகரை நான் உணர்ந்தேன், முருகரை நான் பார்த்தேன். எனக்கு வந்து இவ்வளோ அதிசயங்கள் அடுத்தடுத்து நடக்குது அப்படின்னா அதுக்கு நிஜமாக நீங்கள் போட்ட இந்த thiruppugazh, velmaaral video இதெல்லாம் தான் காரணம். வள்ளிமலை வந்து வள்ளிமலை போயிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படி ஒரு இது எனக்கு கிடச்சிது. வள்ளிமலை வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோயில், நீங்களும் கண்டிப்பாக போங்க அப்படின்ட்டு எனக்கு சொன்னார். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சம்பவம் நடந்தது. இதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த மாதிரி யாரும் சொல்லி கேள்விப்படவே இல்லை. அதாவது வேல் வந்து கண்டெடுத்தேன்னு சொல்லுவாங்க. வாசலில் வேல் கடந்து கூட நம்ம ஒரு மண்ணில் வேல் கடந்து எடுத்து வந்து அதை பூஜை பண்ணவங்க. இந்த மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸோட ஸ்டோரியே வந்து நிறைய நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இது என்னன்னு நீங்களே கேட்டுட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் போடுங்க. சகோதரர் வந்து வேல் வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ரொம்ப சின்ன வேல் தான் இவர்கிட்ட இருந்திருக்கு. ஸோ சின்ன வேல் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் இவங்க அக்கா வந்து இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. இவங்க வந்துட்டு இவங்களுக்கு வந்து அந்த பூஜை சாமான்லாம் கழுவி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா ஜாமானையெல்லாம் எடுத்து போட்டு கழுவியிருக்காங்க. அந்த கழுவி எல்லாம் திரும்பியும் வந்து பூஜை அறையிலே அடிக்காச்சு. இப்போ வந்து பார்த்தா அந்த இடத்துல இருந்த அந்த வேலை காணோம். சரி, அவங்களும் தேடுறாங்க, தேடுறாங்க, ஃபுல்லாக தேடுறாங்க. ரொம்ப சின்னதாக இருந்ததுனால ஒரு வேளை மிஸ் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அப்புறமா இவங்க வந்து இவர் திட்டுறாரு, அது சின்ன வேலு, நீ வந்து கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும், வேலு வந்து எப்படி காணாமல் போயிடுச்சுன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப அப்செட் ஆகிட்டு திட்டுறாரு. அவங்க அக்காவுக்கும் ஒன்றும் புரியல, அது எப்படி கண்ணு முன்னாடி இருக்கிறது காணாமல் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரே குழப்பமாக இருக்குது. அப்போ தான் என்ன ஆச்சரியமான ஒரு விஷயம்னா, இவங்க அக்கா வீட்டில் இருந்து அக்கா பையன் ஒரு வேல் வந்து கொண்டு வரான். மாமா எங்கள் வீட்டில் வேல் இருந்துச்சே, வேல் கிடச்சிதே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரான். என்னென்னு பார்த்தா அதே வேல். என்னென்னா இதில் என்ன ஆச்சரியம்னா, அவங்க அக்கா வீடு அடுத்த வீடோ இல்லை பின்னாடி வீடோ கிடையாது. அவங்க அக்கா வீடு 25 வீட்டுக்கு, இவங்க வீட்டில் இருந்து 25 வீடு தள்ளி இருக்குது, தூரமாக இருக்குது. அது எப்படி இந்த வேல் வந்து அங்கே போச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். அதுக்கு என்ன அர்த்தம், அதுக்கு பின்னாடி என்ன சூட்சமோ எதுவும் புரியவும் இல்லை. எனக்கு வந்து இதை சொன்னார், எனக்கும் ஆச்சரியமாக இருந்தது.
இது ரொம்ப புதுசாக இருக்கே, இது என்ன திருவிளையாடல், இது முருகர் பண்ண விளையாட்டு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா இது மாதிரி சில மிராக்கிள்ஸை நான் இன்னும் உங்களுக்கு ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. அதை கேட்டாலும் உங்களுக்கு ஆச்சரியப்படுவீங்க. அது அடுத்தடுத்து வர வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பாலமுருகனோட விளையாட்டு மாதிரி இருக்குது. இது வந்து கண்டிப்பாக ஒன்று அந்த குட்டி பையன் வந்து ஒரு முருக பக்திக்குள்ளே இருக்கிற விஷயமா இருக்கலாம், இல்லை அவங்க அக்கா வந்து வேல் வழிபாடு செய்ய சொல்கிற விஷயமா இருக்கலாம். பட் அந்த வேல் திரும்பியும் இவங்க வீட்டுக்கே வந்துருச்சு, எப்படியோ அதே அந்த குட்டி பையன் வழியாக வந்துருச்சு. அதுதான் எனக்கு வந்து இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போடுங்க. இதில் முருகர் என்ன சொல்ல வராரு அப்படின்ட்டு. நிஜமாக சொல்கிறேன், நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக தான் இருக்கேன். நீங்கள் மறக்காமல் இதை கமெண்ட்டில் போடுங்க. இது வந்து velmaaral பண்ணதுக்கப்புறம் இவர் இந்த அதிசயம் நடந்தது. அதுக்கப்புறமா ஸோ இது இல்லாமல் இன்னும் 2 விஷயங்கள் வந்து இவரோட ஃப்ரெண்ட் வழியாக இது மாதிரி கொஞ்சம் பர்சனல் விஷயங்களும் இவருக்கு வந்து ஆக்சுவலி நடந்துச்சு. இப்போது நமக்கு தெரியும், velmaaral படிக்கும்போது வேல் முருகனையே கூட்டிகிட்டு நம்மகிட்ட வரும், இல்லை நம்மளை கூட்டிகிட்டு முருகனை கிட்ட போய் பார்த்து உணர வைக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து ஏதோ ஒரு முருகர் கோயிலேருந்து பஞ்சாமிரதம் கிடைக்கும், விபூதி கிடைக்கும், கோயிலுக்கு அறுபடை வீடுக்கு போகிற மாதிரி ஒரு அம்சம் கிடைக்கும். இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் velmaaral வந்து படித்து முருக பக்திக்கு உள்ளே போயிட்டா நமக்கு சில விஷயங்கள் கிடைக்கும். அதில் அது வந்து ரீசெண்டாக நானும் ஒரு விஷயத்த அனுபவிச்சுட்ருக்கேன். அது செப்பரேட்டாக ஒரு லாங் வீடியோ தான் போடணும். சிவஞானம் சிவபக்திக்குள்ளே முருகர் வந்து சில சமயம் உங்களை இன்வால்வ் பண்ணுவார். இந்த சகோதரருக்கு என்ன ஆயிருக்குன்னா, 10 வருஷமாக திருவண்ணாமலை போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் சிவபெருமான் வந்து அதை அலோவ் பண்ணவே இல்லை. 10 வருஷமாக தடுத்துகிட்டே இருக்கார். ஒவ்வொரு விஷயம் ஏதோ ஒன்று சொல்லி தடுத்துகிட்டே இருக்கார். ஆனால் இப்போ ஒரு இந்த ஒரு 1 வீக்குள்ளே அவருக்கு இப்போ இந்த முருக பக்திக்குள்ளே டீப்பாக போனதுக்கப்புறமா வந்து என்னோட கம்யூனிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. என்கிட்ட சேட் பண்ணி இந்த மிராக்கெல்லாம் சொன்னதுக்கப்புறமா அவருக்கு வந்து சடனாக அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு மேரேஜ், அப்படியே திருவண்ணாமலையில் நடக்கிற ஒரு மேரேஜ் அப்படியே கோயிலுக்கு போகிற வாய்ப்பு வந்து ஆல் ஆஃப் அ சடன் அவர் எதிர்பார்க்காத விதமாக கிடைக்கிது. இது வந்து அவருக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டார். இது எனக்கு வந்து நல்லா, இது வந்து முருகர் பண்ண ஒரு விஷயம் அப்படிங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சுது. ஏன்னா இப்போ எனக்கு ஒரு 2-3 மாதமாக நம்ம வீட்டில் நிறைய விஷயங்கள் சிவபெருமானை வச்சு நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் ஒரு தொகுத்து உங்களுக்கு செப்பரேட் வீடியோவாக தரேன். ஏன்னா சிவபெருமானை வச்சு இப்போ மிகப்பெரிய ஒரு வேலையும் நமக்கு அநேகமாக நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது எந்த அளவில் போகும் என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு எல்லாமே ஸ்டேபிள் ஆனதுக்கப்புறம், கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏன்னா அவருடைய ஆசை வந்து அந்த திருவண்ணாமலை கோயிலுக்கு போகணுங்கிறது அவருடைய என்ன சொல்கிறது, பல வருடங்களாக இருக்கிற ஆசை அது நிறைவேறாமையே இருக்கிறத அதை நடத்தி கொடுத்தது பார்த்திங்கன்னா இவருடைய முருக bakthi. இவர் முருகருக்குள்ளே டீப்பாக உள்ளே போகும்போது நமக்கே தெரியும் எல்லாருக்கும் murugan வேறு சிவன் வேறு கிடையாது.
அவர் முருகப்பெருமான் அதற்கு மிகப்பெரிய ஒரு பரிசாக இதையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காருங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. அது சிவன் விடுத்த அழைப்பு, சிவனோட அனுமதி அது இருக்குது, நமக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் இதை இப்படி ஒரு விஷயத்தை நடத்தி கொடுத்தது முருகப்பெருமான் தான். அவருடைய வேல்மாறல், அவருடைய வேலின் சக்திங்கிறது எனக்கு வந்து நான் ஆணித்தரமாக நம்புகிறேங்க. இது வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு அதிசயமாக எனக்கு பட்டது. ஓகே, இப்போது நம்ம ஓகே இப்போ வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வரலாம். இப்போது முருகர் வேல்மாறல் படிக்கும்போது வேலை பற்றி தான் நம்ம படிக்கிறோம். வேல் வகுப்பு தான் வேல்மாறலாக தொகுத்து வழங்கி இப்போ நம்ம படிச்சுட்ருக்கோம். வேலை பற்றி தான் பாராட்டி சீராட்டி படிக்கிறோம். அது வந்து முருகப்பெருமானை தான் சென்று சேருது. வேலும் முருகனும் ஒன்று தான், இதெல்லாமே நமக்கு தெரியும். ஸோ முருகர் கோயிலுக்கு போகிற பாக்கியம் கிடைக்குது, பிரசாதம் வீட்டுக்கு வருது, எதிரிகளை அடையாளம் காட்டுது. இப்படி வந்து வேல்மாறலோட அளவு கணக்கே இல்லை, அதிசயம் இல்லைங்களா? அப்போது நமக்கு வந்து வேல்மாறல் படிக்கும்போது நம்ம ஒருத்தரை வந்து நம்ம மறக்காமல் நினைவுபடுத்துகிறோமா அப்படின்னா கிடையாது. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த வேல்மாறல் வேல் வகுப்பு எழுதுனது அருணகிரிநாதர். அது வந்து அந்த வேல்மாறலோட ஒவ்வொரு லைன்லேயும் வந்து நம்ம அதை உணரலாம். அருணகிரிநாதரோட அந்த ஒரு அந்த அந்த புலமையாகட்டும், அவரோட அந்த ஆழமான அந்த பாடலோட அந்த தன்மை பார்த்திங்கன்னா நம்ம உணரலாம். ஆனால் இதை வேல் வகுப்பாக இருந்ததை இப்படி வேல் மாறலை ஒரு மகா மந்திரமாக மாற்றி கொடுத்தது யார் அப்படின்னா நம்ம வள்ளிமலை சுவாமிகள். ஸோ வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் அவரை பற்றி நினச்சி ஒரு நிமிஷம் மட்டும் ஒரு துதியை நம்ம பாடும்போது ஒரு மகாமந்திரம் கொடுத்த மகானோட அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குமா கிடைக்காதா? நீங்கள் ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள். வேல்மாறலுக்கு இவ்வளோ பவர் ஏற்றுனது அவர் தான். அப்படிங்கும்போது அவருடைய அருளாசி நமக்கு கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வேல்மாறலுடைய வந்து நம்மளுக்கு வேல்மாறல் எதை நினச்சி நீங்கள் வேண்டுறீங்களோ, அதை பாராயணம் பண்ணுறீங்களோ, விரதம் இருக்கீங்களோ, அதோடைய பலன் முழுமையாக கிடைக்கிறதுக்கு வள்ளிமலை சுவாமிகள் கிட்ட இந்த துதியை வந்து பாடி இதை படித்து ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. இதை படிச்சுட்டு ஒரு செகண்ட் வந்து அவருடைய ஒரு ரெக்கமெண்டேஷனை வந்து வாங்கிட்டு அப்புறமா நீங்கள் வேல்மாறல் படிங்க. கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு பலன் இருக்கும். நீங்களே வந்து எங்கிட்ட மிராக்கிள் நிறைய ஷேர் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்போ நான் அது வந்து என்ன அப்படிங்கிறது படிக்கிறேன். ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. இது வந்து தவநெறி திருமுறை அப்படிங்கிற புக்கிலேருந்து சகோதரர் அனுப்பிச்சாரு. உங்கள்கிட்ட இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வள்ளி மலையே வாழிடமாக வசிந்து வந்த வள்ளால் போற்றி, செந்தமிழ் நாடெல்லாம் திரிந்து பரந்தே thiruppugazh செப்பிய திறத்தோய் போற்றி, பழனியாண்டவர் தொழுபவ போற்றி, தனிமலை முருகனை பணிபவ போற்றி, அடியார் தமது அடிப்பொடிஞ்சூடிய என் சச்சிதானந்த சாமி போற்றி, thiruppugazh அடியார் திருவடி சென்னியார் எனப்பெயர் பூண்ட இன்பனே போற்றி. bakthi பயிரை பண்புற வளர்த்த வித்தக முகிலே வேதிய போற்றி, வேல்மாறல் தந்த விரலோய் போற்றி, thiruppugazh குபேர செல்வனே போற்றி, மயிலையும் அவன் கை அயிலையும் கடைக்கண் இயலையும் நினைக்க எல்லீரும் வாரிர் என அறை கூவும் எல்வீர போற்றி, thiruppugazh யோகி thiruppugazh ஞானி அருளுக அருளுக அல்லல் நோய் அறவே வழங்குக வழங்குக மயிலோன் பிரசாதமே.
சாரி, நான் ஃபஸ்ட் டைம் அப்படியே லைவாக படித்ததுனால வந்து கொஞ்சம் அங்கங்கே தடுமாறிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ என்னென்னா இவரோட லைஃபையே இதில் சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி சொல்லப்போனால் இவர் லைஃப்பில் வந்து நிஜமாக ரொம்ப சுவாரஸ்யமான இது. நீங்கள் வேணால் சொல்லுங்கள், செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். அது ரொம்ப நாள் எனக்கு பிளான் ஆக்சுவலி வள்ளிமலை சுவாமிகள் பற்றி பேசணும் அப்படிங்கிறது. அது நம்ம சீக்கிரமாக செய்யலாம். இப்போது கண்டிப்பாக இதை பாடி மனசில் ஒரு செகண்ட் அவரை நீங்கள் நினச்சிட்டு அதுக்கப்புறம் velmaaral படிங்க. அதுக்கப்புறம் என்ன மாற்றம் கிடைக்குதுங்கிறது கண்டிப்பாக எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி ஓகே. இப்போ லைக் போடாதவங்க வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட்டுக்கலாம். அது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அருமையான வீடியோக்கள் நிறைய பார்க்கணும். முருகா சரணம்.